எப்படிக்கு உனக்கு இங்கியால பேடாவா, எப்ப உனக்கு இங்கியால பேடாவா, இந்த கண்டாச்சிபுரச்சி மலை போனக்கு எழுத வந்த ஏமானா. எப்ப உனக்கு இங்கியால பேடாவா, இந்த சதியரசி மலை போனக்கு எழுத வந்த ஏமானா. படிக்கு அந்த யமா எழுதுறது தெரிஞ்சிருந்தா, படிக்கு அந்த யமா எழுதுறது தெரிஞ்சிருந்தா, எழுத்த மறைச்சிருப்போம், யமனிட எழுத வேணான்னு சொல்லியிருப்போம். படிக்கு அந்த யமா எழுதுறது தெரிஞ்சிருந்தா நாங்க எழுத்த மறைச்சிருப்போம், யமனிட எழுத வேணான்னு சொல்லியிருப்போம். படிக்கு பொன்னால பேடாவா, படிக்கு பொன்னால பேடாவா, என்ன பெத்த பாசக்காரப்ப உன்னை பிடிக்க வந்த யமானா. படிக்கு பொன்னால பேடாவா, இந்த சதியரசு மலை பொண்ண பிடிக்க வந்த யமானா. படிக்கு அந்த யமா பிடிக்கிறத தெரிஞ்சிருந்தா, படிக்கு அந்த யமா பிடிக்கிறத தெரிஞ்சிருந்தா, படிக்கு உன்னை பிடிக்க வேணான்னு சொல்லி இருப்போம். படிக்கு அந்த யமானிக்கு உன்னை பிடிக்கிறத தெரிஞ்சிருந்தா யமானிட பிடிக்க வேணான்னு சொல்லி இருப்போம். எப்படிக்கு அந்த யம பிடிக்கிறத தெரிஞ்சிருந்தா உன்னை பிடிக்க வேணான்னு சொல்லிருப்போம். படிக்கு வடக்க இடி இடிக்கும், உனக்கு வடக்க இடி இடிக்கும், என்ன பெத்த பாசக்காரப்பா உனக்கு வட மதுரை வெள்ள வர்றோம். படிக்கு வடக்க இடி இடிக்கும், இந்த சதியரசி மலை உனக்கு வட மதுரை வெள்ள வர்றோம். படிக்கு உனக்கு வந்த பொண்ணு வீடு வந்த இந்த சதியரசி மலை படைக்கு இந்த வாசலில கூட்டம் என்ன. படிக்க வாழ்ந்த பொண்ணு வீடு வந்த, படிக்க வாழ்ந்த பொண்ணு வீடு வந்த, வாசலில கூட்டம் என்ன, வளைவினில மோளம் என்ன. படிக்கு உனக்கு கள்ளி மர பால்வடியோ, யா கருத்துள்ள பறிப்பத்த மக்களுக்கு கையிரம்பிக்கு வடியோ. படிக்கு கள்ளி மர பால்வடியோ, யா கருத்துள்ள படக்கு கையிரம்பிக்கு வடியோ. படிக்கு என் கருத்துள்ள அப்பா இருந்தா, படிக்கு என் கருத்துள்ள அப்பா இருந்தா, எனக்கு கண்ட போல வர்ற காணாத்து தண்ணி வர்ற. படிக்கு என் கருத்துள்ள அப்பா இருந்தா, எனக்கு கண்ட போல வர்ற காணாத்து தண்ணி வர்ற.
படிக்க பச்சை மரம் பால்வடியா, படிக்க பச்சை மரம் பால்வடியா, பத்த மக்களுக்கு எப்ப பாட ரம்பியாக்கி வடியா. எப்படிக்கு பச்சை மரம் பால்வடியா, இந்த கண்டாச்சிபுரம் சீமல பழக்க பாட ரம்பிக்கல் வடியா. படிக்கு என் பாசமுள்ள அப்பா இருந்தா, படிக்கு என் பாசமுள்ள அப்பா இருந்தா, எனக்கு பார்த்த போல வர்றா பாலத்து தண்ணி வர்றா. எப்படிக்கு என் பாசமுள்ள அப்பா இருந்தா, எனக்கு பார்த்த போல வர்றா பாலத்து தண்ணி வர்றா. பாலத்து.